Hi friends, mini vlog 116 Monday எடுத்த வீடியோ. எங்கள் குலதெய்வம் திங்கக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிடுவோம். ஒரு வருஷமாக கும்பிடவே இல்லை. ஃபோட்டோ வச்சுலாம் கும்பிட மாட்டோம். அப்படியே வெறுமனே கையெடுத்து கும்பிட்டுக்குவோம் சாமியை நினச்சிட்டு. சாப்பாடு சாம்பார்லாம் வச்சுட்டு வீடை க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாமி கும்பிடலாம்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வேலைக்கு இடையிலேயே டீ கொண்டு வந்துட்டு அக்கா குடி அக்கா குடினா அரை டம்ளர் மட்டும் கூடு, இல்லாட்டி குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னேன். அரை டம்ளர் வச்சு கொண்டாந்து கொடுத்தா நானும் குடிச்சிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை செல்ஃபை க்ளீன் பண்ணணும், விளக்கு தேய்க்கணும். வியாழக்கிழமை தான் தேய்ச்சேன், இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கும்பிட்றோம். இன்றைக்கி திரும்பவும் விளக்கெல்லாம் தேய்ச்சிடலாம் அப்படின்ட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாக்கோலம் போட்டேன். இப்போ தான் மாக்கோலம் போட்டுட்ருக்கேன். சரியாக வரமாட்டேங்குது, போக போக பழகிக்கலாம். சாமி கும்பிட்டு பசங்களை டியூஷன் போனதுக்கப்புறம் நானும் தங்கச்சி பொண்ணும் பார்க்குக்கு வந்துட்டோம். இப்போ தான் லைட்டாக வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.